Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு நம்ம மார்க்கெட் அப்டேட் என்ன நடந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம். மார்க்கெட் வந்து திருப்பி இருபத்தையாயிரத்தை தாண்டாம அப்படியே ஊஞ்சல் ஆடிக்கிட்டே இருக்கு. இதை சொல்றதுக்கே எனக்கே அலுத்து போச்சு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ அருள்ராஜன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்ம மார்க்கெட்டை பத்தி சொல்றதுக்கு வந்து ஒன்றும் இல்லைன்ற மாதிரி ஊஞ்சல் ஆடிக்கிட்டே இருக்கு. எழுபது புள்ளி ஏறுது, எழுபது புள்ளி இறங்குது, இந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ ஏன் நம்ம அந்த இருபத்தஞ்சாயிரத்தை ஏன் தாண்ட விடாம எது தடுக்குது சார்? ஏன் அப்படியே இப்ப உள்ளுக்குள்ளேயே சுத்திக்கிட்டே இருக்கு? ஆஹ் இப்ப எல்லாமே ஜிடிபி நல்லா இருக்கு, மற்றபடி நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா நிலவரமும் நல்லா தான் இருக்கு. ஆஹ் இன்னொன்னு இப்போ எஃப்ஐஐஸ்லாம் வந்து வாங்க ஆரம்பிச்சுட்டாங்களா இல்லையா? எதனால இது வந்து அந்த இருபத்தி நாலுன்றதே அப்படியே நிக்குது சார்?
ஆக்சுவலா கடந்த மூணு நாளா சந்தையானது இறங்குமா இறங்குமுகமாக இருந்தது பார்த்தோம். அந்த மூணு நாளும் பெரிய இறக்கம் அப்படின்றது வந்து நம்ம லிட்டரலா சொல்றதா இருந்தா எஃப்ஐஸ் வந்து ஒரு ஸ்ட்ராங் செல்லர்ஸா இருந்தாங்கன்றது ஒரு முக்கியமான காரணமா எடுத்துக்கணும். அப்படிப்பட்ட இறக்கம் அப்படின்றது இப்போ இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் தடுக்கப்பட்டு மேல் நோக்கி திரும்பி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த ஒரு ஏற்றம் பார்க்கும்போது நிப்டி வந்து ஒரு சுமார் எழுபத்தி ஏழு புள்ளிகளும் சென்செக்ஸ் ஒரு இருநூத்தி அறுபது புள்ளி ஏறி இருக்கிறத பார்க்கிறோம். என்ன நடக்குது மார்க்கெட்ல அப்படின்னு பார்க்கும்போது இதுல முக்கியமான விஷயங்கள் அப்படின்னு பா பார்த்தோம்னா உலக சந்தையினுடைய நிலவரம் அப்படின்றது நிச்சயமற்ற தன்மையில இயங்கிக்கிட்டு இருக்குது அப்படின்றதான் மிக முக்கியமான ஒரு விஷயமா நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அதிலும் குறிப்பாக சொல்றதா இருந்தா ஆஹ் அமெரிக்காவில ட்ரம்ப் அவர்களுடைய இந்த டேரிஃப் விவகாரம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான ஒரு டைமென்ஷன்ல வெளியில வந்துட்டு இருக்கு. அதாவது மோசமான நிலைமையை நோக்கி. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இன்னமும் சைனா கூட எந்த மாதிரியான ஒரு உடன்பாடும் எட்டவில்லை, அது இன்னும் பிரச்சனையில தான் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி அமெரிக்காவுக்கும் யூரோப்பியன் யூனியனுக்கும் உள்ள அந்த நெகோசியேஷன் அப்படின்றதும் இன்னொரு முடிவுக்கு வரல, அது கொஞ்சம் இழுபறியில இருக்கிறத பாக்குறோம். ஸோ இது ரெண்டுமே வந்து சந்தையானது மிக உன்னிப்பாக பாக்குறத நம்ம பாக்குறோம். ஸோ இதுல ஏதாவது செட்டில்மெண்ட் வந்தது அப்படின்னு சொன்னா தென் சந்தை அது வந்து ஒரு பாசிட்டிவா எடுக்கும். அது வரைக்கும் பாத்தீங்கன்னா பிரச்சனை தான். கூடவே ட்ரம்ப் அவர்கள் அப்படின்றவர் பாத்தீங்கன்னா திடீர்னு அந்த அலுமினியம் ஸ்டீல் இதுலலாம் வந்து டேரிஃபை இருபத்தஞ்சு பர்சன்ட்ல இருந்து ஐம்பது பர்சன்டா ஏத்தி விட்டாரு. இந்த மாதிரி அவர் பண்ற அந்த வேலை எல்லாமே மார்க்கெட்டுக்கு வந்து ஒரு நிச்சயமற்ற தன்மையை கொடுக்கறதுனால மார்க்கெட் ஒரு ஜிட்ரியாவே இருக்கிறத பாக்குறோம். இருந்தாலும் ஆஹ் அமெரிக்காவினுடைய சந்தை அப்படின்றது இப்ப நேற்று இரவு முடியும் போது ஓரளவுக்கு பாசிட்டிவா தான் முடிஞ்சது. டவ் ஜோன்ஸ் ஆகட்டும், எஸ்பி ஃபைவ் ஹண்ட்ரட், அதே மாதிரி நாஸ்டாக் எல்லாமே ஆஹ் எல்லாமே ஒரு அரை சதவீத ஏற்றம். நாஸ்டாக் மட்டும் இன்னும் சற்று வலிமை காட்டி ஏறினதை பார்த்தோம். அதுக்கு முக்கியமான காரணம் என்விடியாவினுடைய ரிசல்ட்ஸ் அப்படின்றது மிக முக்கியமான ரிசல்ட். அதனுடைய முடிவு, காலாண்டு முடிவுகள் மிக சிறப்பான லாபத்தை காட்டியிருக்காங்க. அந்த நிறுவனம் இப்ப என்ன பண்ணுச்சு, மைக்ரோ பொதுவா அவங்க வந்து இந்த சிப்ஸ் மேனுஃபேக்சர் பண்றாங்க இல்லையா? ஸோ அதுல வந்து அவங்களுடைய இப்போ மார்க்கெட் கேப் கூட பாத்தீங்கன்னா மைக்ரோசாஃப்டை தாண்டி மேல போயிடுச்சு. இப்போ உலகத்திலேயே ஒரு பெரிய நிறுவனம் அப்படின்னு சொன்ன என்விடியா. அதே நேரம் அமெரிக்காவுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு செய்தியை நம்ம சொல்றதா இருந்தாக்கா அதனுடைய ஜாப் டேட்டா நிலவரம் வெளியானது. அது வந்து ஏறக்குறைய ஒரு பாசிட்டிவான ஒரு நிலைப்பாட்டை தான் காட்டியிருக்கு. அதனால அமெரிக்கா வந்து மோசமான கட்டத்துல இல்லை, அது வந்து அப்படின்ற ஒரு நிலைப்பாடை பார்க்கிறோம். அதனால சந்தைக்கு ஒரு பாசிட்டிவிட்டி வந்தது பார்க்கிறோம். அதே நேரம் சந்தை அப்படின்றது இன்னும் நல்ல நிலைமையில தான் இருக்குமா அப்படின்னு கேட்கும்போது சில முக்கியமான பொருளாதார புள்ளி விவரங்கள் வெளியாக ஆரம்பிச்சிருக்கு. பொருளாதார புள்ளி விவரம் அப்படின்னு சொல்லும்போது ஓஇசிடி அப்படின்ற ஒரு பன்னாட்டு நிறுவனம் இருக்குது. இது ஆராய்ச்சி நிறுவனமும் கூட. ஸோ ஓஇசிடி வெளியிட்ட சில முக்கியமான தகவல்கள் அப்படின்றத நம்ம பார்க்கும்போது அது குறிப்பா அமெரிக்காவினுடைய வளர்ச்சி அப்படின்றது சுருங்கும், அதனுடைய ஜிடிபி ஒண்ணு புள்ளி ஆறு சதவீதமா தான் இருக்கும் அப்படின்ற தகவல் வந்துட்டு இருக்குதை நம்ம பார்க்கிறோம். ஸோ அந்த ஒரு சுருக்கம் அப்படின்றது கண்டிப்பா அமெரிக்காவுக்கு கொஞ்சம் நெகட்டிவான ஒரு விஷயம். அதே மாதிரி உலக பொருளாதாரமும் வளர்ச்சியில சுருங்கும் இந்த டேரிஃப் விவகாரங்களால அப்படின்னு ஒரு கணிச்சிருக்காங்க. ரெண்டு புள்ளி ஒன்பது சதவீதமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் வந்து negative side of it. So இதனால ஒரு சந்தையானது பெருமளவு ஏற முடியாமலும் அதே மாதிரி இறங்கும் போது வரக்கூடிய ஒரு பாசிட்டிவ் நியூஸ் அந்த இறக்கத்தை தடுத்து நிறுத்துவதும் அப்படி நடந்துகிட்டே இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே நேரம் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஹ் ஏற்கனவே வந்த ஜிடிபி எண்கள் பாசிட்டிவா இருக்குது. வரக்கூடிய அடுத்த நிதியாண்டிலும் பாசிட்டிவா தான் முடியும், ஆறு சதவீதத்துக்கு மேலான ஒரு ஏற்றம் அப்படின்றதெல்லாம் மிகப்பெரிய பாசிட்டிவான ஒரு விஷயம். அதே நேரம் இப்போ ஆறாம் தேதி நடக்க இருக்கிற ஆர்பிஐனோட மானிட்டரி பாலிசி ரிவ்யூ மீட்ல ஒரு ஐம்பது பேசிஸ் புள்ளிகள் என்ற அளவுக்கு வட்டி விகிதம் குறைக்கப்படும் என்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிறது. அது மார்க்கெட் ஏற்கனவே டிஸ்கவுண்ட் பண்ணிட்டு இருக்குதுன்றதை ஞாபகம் வச்சுக்கணும். அதனாலதான் வங்கித்துறை கொஞ்சம் தாங்கி பிடிச்சிக்கிட்டே இருக்கு. இறக்கம் வரும்போதெல்லாம் வங்கித்துறையானது கீழே பெருசா விழாம திரும்ப திரும்ப ரீபவுண்ட் ஆகிட்டே இருக்கிறத நம்ம பாக்குறோம். ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி ஐநூறு அப்படின்ற ஒரு எல்லையில அது தடுக்கப்பட்டு திரும்ப திரும்ப மேல் நோக்கி திருப்பிட்டு இருக்கு. அதே நேரம் இந்த மாசத்தினுடைய ஒரு பதினேழு பதினெட்டு தேதி வாக்குல யூஎஸ்லயும் அதே மாதிரி ஃபெடரல் ரிசர்வோட மீட் இருக்கு. ஸோ அந்த மீட்லயும் பாத்தீங்க அப்படின்னா ஃபெடரல் ரிசர்வ் வந்து கண்டிப்பா வட்டி விகிதத்தை குறைப்பாங்க அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. இந்தியாவிலும் பாத்தீங்கன்னா பணவீக்க எண்கள் ஆறு வருடத்திற்கு இல்லாத அளவுக்கு கணிசமா குறைஞ்சிருக்கிறதும் ஒரு முக்கியமான விஷயம். அதே நேரம் யூஎஸ்லயும் பணவீக்கம் குறைஞ்சிருக்கிறது அப்படின்றதும் ஒரு முக்கியமான விஷயம். ஆகவே இந்த வட்டி விகித குறைப்பு என்பது சந்தைக்கு ஒரு பெரிய பூஸ்டர் கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறதா பாக்குறோம். ஆஹ் ஆனாலும் கூட ட்ரம்ப் போடக்கூடிய அப்பப்போ அந்த ஸ்பாய்லர் கேம் நம்ம சொல்லுவோம், இதை அவர் வாயை திறந்து என்னெல்லாம் பேசிட்டு இருக்கிறாரோ எல்லாமே இந்த பாசிட்டிவ் விஷயத்தை நெகட்டிவா மாத்திட்டு இருக்கிறத பாக்குறோம். ஒரு ஒரு வித சிறப்பான நிலைப்பாடு இல்லாம நாளொரு மேனிக்கு ஆஹ் ஒரு ஒவ்வொரு விதமான ஒரு டேரிஃபா பேசிக்கிட்டே இருக்கிறார், மாத்துறாரு, தூக்குறாரு, இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கிறது வந்து சந்தைக்கு வந்து உகந்ததாக இல்லை. ஆனாலும் மற்ற ஃபண்டமெண்டல்ஸ் ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால அது இந்த லெவலில் ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நிப்டி ஆனது இந்த இருபத்தஞ்சாயிரத்தி நூத்தி ஐம்பதுல இருந்து இருபத்தஞ்சாயிரத்தி இரநூறு இப்போதைக்கு தாண்டது கஷ்டம். அந்த இடத்துல மிக வலிமையான தடுப்பு இருக்கு. எல்லா பாசிட்டிவிட்டி வந்தாலும் கூட எஃப்ஐஸனோட தொடர் வாங்குதல் மட்டுமே சந்தையை உயர்த்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை ஏறினாலும் இருபத்தஞ்சாயிரத்தி இரநூறுல அவங்க கண்டிப்பா விற்கிறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. அதே நேரம் இப்ப பாத்தீங்க அப்படின்னா நமக்கு இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு நானூத்தி ஐம்பது இந்த இடத்துல ஒரு சப்போர்ட் எடுத்துக்கிட்டு இருக்கு. இது உடைச்சா இருபத்தி நாலாயிரத்தி நூத்தி ஐம்பது நூறு அடுத்த சப்போர்ட்டா பாக்குறோம். இருந்தாலும் சைக்காலஜிக்கலி பார்க்கும்போது நம்ம இருபத்தி நாலாயிரம் சப்போர்ட்டு, இருபத்தஞ்சாயிரம் ரெசிஸ்டன்ஸ்ன்னு எடுத்துக்கலாம்.
Okay sir. So இருபத்தஞ்சாயிரத்தை ஆனா வந்து தாண்ட விடாம அப்படியே தான் வந்து புடிச்சிட்டு இருக்கு. தாண்டுது நிக்குது, தாண்டுது நிக்குது, இப்படிதான் போயிட்டு இருக்கு. சார், இப்போ செக்டார்ஸ் எல்லாம் வந்து எந்த லெவல்ல இருக்கு சார்? எல்லாமே வந்து கொஞ்சம் நல்லா பாசிட்டிவ் இருக்கா இல்ல என்ன மாதிரி போய்கிட்டு இருக்கு அப்படின்றதையும் சொல்லுங்க சார்.
செக்டார்ஸை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏற்கனவே எல்லா செக்டாருமே எக்ஸப்ட் ரியாலிட்டியில மட்டும் ப்ராஃபிட் புக்கிங் வந்தது. மற்றபடி எல்லா செக்டாருமே ஒரு ஏற்றத்துல இருந்ததை நம்ம பார்த்தோம். இந்த ஒரு வலிமையான ஏற்றம் அப்படின்றது வந்து ஒரு வேளை இன்னும் பாசிட்டிவிட்டி வந்தால் இது ரீபவுண்ட் ஆகிறதுக்கான ஒரு முக்கியமான புள்ளியா கூட மாறலாம். ஏறக்குறைய அதாவது நமக்கு ஐடி வந்து மிக மோசமான நிலைமையில இருந்தும் கூட ஐடி கூட ஓரளவுக்கு மேல் நோக்கி திரும்பி இருக்கு. குறிப்பா இன்னியோட ஏற்றத்துக்கு முக்கியமான காரணங்கள்ல ஒண்ணு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம இன்ஃபோசிஸனோட ஏற்றமாக ஐடியும் ஓரளவுக்கு ரீபவுண்ட் ஆயிட்டு இருக்கிறத பாக்குறோம். சிரம திசையில் இருந்த ஆயில் அண்ட் கேஸ் அதுவும் ஒரு சிறப்பான ஒரு ஏற்றத்தை கொடுத்துட்டு இருக்குது நம்ம பாக்குறோம். அதனால இதெல்லாம் ரியாலிட்டியில புக்கிங், ப்ராஃபிட் புக்கிங்கும் நமக்கு ஆயில் அண்ட் கேஸ் செக்டர் வலிமையா மாறிக்கிட்டு இருக்குன்னு நம்ம பாக்குறோம். மற்றதெல்லாம் ஓரளவுக்கு ஒரு ஒரு குறுகிய ஏற்றத்துல தற்போது இருந்துகிட்டு இருக்கு. குறிப்பா வங்கித்துறையை நம்ம கவனத்துல எடுத்துட்டு பார்க்கணும். ஏன்னா இப்ப விரைவில் நமக்கு ரிசர்வ் வங்கியினுடைய அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுது. அதனால அதில் பெரிய மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருப்பதாக பார்க்கிறோம்.
Okay sir. Sir gold சில்வர்லாம் இப்ப எப்படி இருக்கு சார்? தங்கம் மட்டும் ரொம்ப ஏறிக்கிட்டே இருக்குன்னு நானே நியூஸ் படிச்சுக்கிட்டு இருக்கேன். நேத்து நேத்துலாம் பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு டைம் வந்து தங்கம் விலை ஏறி அதிகமா போய்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு.
ம்
இப்ப அந்த தங்கத்தோட அந்த முதலீடு அப்படின்றது இப்ப நம்ம பண்ணலாமா, இல்ல பண்ணவங்க வந்து இப்ப சேல் பண்றதுக்கான டைமா எப்படி சார்?
பொதுவா தங்கத்தை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து லாங் டேர்ம் வந்து it is அந்த பை மோட் ஒன்லி அப்படின்னு தான் நம்ம இதை எடுத்துக்கணும். இப்போ லாங் டேர்ம்ல நம்ம இதை பையரா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது இறக்கங்கள்லாம் வரும்போது கொஞ்சம் கொஞ்சமா வாங்கி வச்சுக்கிட்டே வரலாம் அப்படின்றத. ஆனா இதை வந்து ஒரு எஸ்ஐபி மோட்ல வாங்குறது கொஞ்சம் நல்லதா இருக்கும். ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் எப்போதெல்லாம் அந்த இறக்கங்கள் வருதோ அப்போதெல்லாம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா நமக்கு ஒரு காஸ்ட் ஆஃப் ஆவரேஜிங் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில அது நமக்கு ஹெல்ப் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா நம்ம பாக்குறோம். ஸோ அதனால இப்போதைக்கு ஆஹ் அதுவும் பாத்தீங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த தொண்ணூத்தி ஆறாயிரத்தி எழுநூறு எண்ணூறு இந்த இடத்துல வரும்போதெல்லாம் அது கொஞ்சம் வலிமையா தான் தடுக்கப்பட்டிருக்கிறத நம்ம பாக்குறோம். ஆஹ் ஸோ இதனுடைய தற்போதைக்கு நிலைமை அப்படின்னு பார்க்கும்போது அஃப்கோர்ஸ் முந்தானத்து வலிமையான ஒரு ஏற்றம் ஆஹ் ஏறினது உண்மைதான். கீழே வரும்போது அந்த தொண்ணூத்தி நாலாயிரத்தி ஐநூறும் மேல வந்து தொண்ணூத்தி ஆறாயிரத்தி எண்ணூறு. இப்பதான் இதனுடைய கடைசியா நம்ம ஏறக்குறைய ஒரு ரெண்டு வாரத்தோட ரேஞ்சுன்னு சொல்றோம். தொண்ணூத்தி நாலாயிரத்தி ஐநூறும் தொண்ணூத்தி ஆறாயிரத்தி எட்நூறு இதுக்குள்ளதான் இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா இது அந்த தொண்ணூத்தி ஏழாயிரத்தி எழுநூறுன்ற எல்லையை தாண்டறதுக்கு ரொம்ப ரொம்ப சிரமப்படும் தொண்ணூத்தி ஏழாயிரத்தி எழுநூறு. ஆனா இந்த தொண்ணூத்தி ஏழாயிரத்தி எழுநூறு மட்டும் தாண்டிடுச்சுன்னா மீண்டும் அந்த ஒரு லட்சத்தை போய் தொடும் அப்படின்றதை நம்ம நினைவுல வச்சுக்கணும். தங்கம்ன்றது it is a strong long term buy always.
Okay sir. So ஓவராலா மார்க்கெட் வந்து எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்றத சொல்லிட்டீங்க. யூஎஸ்ல இருந்து எங்களுக்காக வந்து இயர்லி மார்னிங்லாம் எந்திரிச்சு எல்லாமே கொடுத்துட்டு இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப thanks sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ சாரோட கிளாஸ் பார்த்தீங்க அப்படின்னா சார் யூஎஸ்ல இருந்து வந்த உடனே ஆஸ் யூஷுவல் வந்து ஜூன்ல இருந்து உங்களுக்கு ஜூன் ஃபிஃப்டீன்த்துக்கு மேல கிளாஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிடும். இப்பவே நீங்க என்னென்ன கிளாஸ் வேணுமோ புக் பண்ணலாம். எஸ்எஃப்எல், எம்எஸ்எம் அண்ட் வந்து பேசிக் எல்லாமே போயிட்டு இருக்கு. உங்க நாலேஜுக்கு எனக்கு இந்த நாலேஜ் இருக்கு, நான் இன்னும் இதை கத்துக்கணும், நான் டெக்னிக்கல் கத்துக்கணும், போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட் கத்துக்கணும் அப்படின்ட்டு நீங்க எதை ஆசைப்படுறீங்களோ அதுக்கு ஏத்த மாதிரி வந்து சார் சூப்பரா சொல்லி கொடுப்பாங்க. கிளாஸ் டீட்டெயில் வேணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.